கருப்பசாமி மறுபடி திங்களூர் வச்சுப்பா. திங்களூர் இருந்தும் பிரயோஜனம் இல்லையே மகளே, இருந்தும் பிரயோஜனம் இல்லை.
ஆமாம் சாமி. சாமி.
அதனால் கருப்பசாமி ஏதோ ஒரு பூவும் பொட்டுக்காவது வந்து தொந்தரவு இல்லாமல் நல்லபடியாக எனக்கு வந்து குடும்பத்தோட எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்ல முறையாக வந்து இருக்கணும். அப்படியே இல்லையா? அதனால் கருப்பசாமி நீ நினச்சது போல் கருப்பசாமி நாலு பேரும் மதிக்கிற மாதிரி உன்னோட கணவனை திருத்தி கொடுத்து, இவ்வளவு நாள் ஆரம்ப கால வாழ்க்கை எதுவுமே பெருசாக இல்லை, இருக்கிற காலங்களாவது அவனால் நமக்கு பிரயோஜனம் இல்லைனாலும் பரவாயில்ல, ஆக மொத்தம் பிரச்சனை இல்லாமல் குடிச்சிட்டு சண்டை கட்டாமல் நாலு பேரும் மதிக்கிற அளவுக்கு ஓரளவுக்கு இருக்கணும். அப்படி இல்லையா? இல்லை அவன் நல்லா பார்த்துட்டு இருந்தான் அவனையும். அதனால் ஆரம்ப காலத்துலேருந்து வாழ்க்கை சரியில்லை. இன்னும் இருக்கிற கால வாழ்க்கையாவது எனக்கு நல்லா இருக்கணும். கேட்டில்ல, நான் கருப்பசாமி அதே மாதிரி உனக்கு திருத்தி கொடுத்து நல்லபடியாக இவன் இப்படி இருந்தவன் இப்படி நல்லா ஆயிட்டான் அப்படிங்கிற அளவுக்கு கருப்பசாமி வாயில் விரல வைக்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது போலே நான் கருப்பசாமி அடுத்த ஒரு மூணு மாதத்துக்குள்ளே படிப்படியே உனக்கு மாற்றி கொடுத்துறேன். சரியா? எனக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எனக்கு ஒரு மாலை வாங்கிட்டு, எனக்கு ஒரு பாட்டில் வாங்கிட்டு, சொருட்டு வாங்கிட்டு வா. சரியா? நீ எதிர்பார்த்தது போலயே நான் கருப்பசாமி எனக்கு ரோஜா பூ மாலை தான் வேணும், வாங்கிட்டு வா. மூணாவது மாதம் வர்றதுக்குள்ளே அவனுக்கு எந்த வித குழப்பம் இல்லாமல் படிப்படியாக அவனுக்கு இவ்வளவு நாளாக திருத்த முடியல, இன்றைக்கி ஒரு மூணு மாதத்தில் உனக்கு முழுசாக திருத்தி கொடுத்து நீ எதிர்பார்த்தது போல் கருப்பசாமி உனக்கு காப்பாற்றி கொடுத்தா போதுமா? நான் அமைச்சு கொடுத்துறவா. இப்போ கணவன் உங்க கூட வர்றானா வரமாட்டானா? வீட்டுக்கு வர்றதில்லை.
தனித்தனியாக தான் இருக்கு.
இதை கொண்டுட்டு போய் இருப்பிடத்தில் வச்சிரு, எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து வச்சிடணும் அப்படின்னு. இதை கொண்டுட்டு போய் மூணு நாள் டைம் கொடுக்குறேன். மூணு நாளுக்குள்ளே ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே அவன் வந்தால் ஜூஸ் போட்டு கொடு. வரல அப்படிங்கிற பட்சத்தில் நீ எல்லாரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும்,
நான் குடிச்சிட்டேன்.
நீ உன் பிள்ளைகள்லாம் குடிச்சிடணும். கூட யார் யார் இருக்கா?
நான் மட்டும்தான் இருக்கேன் சாமி. எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிறாங்க.
பிள்ளைகளுக்கும் கொண்டு கொடுக்கணும். சரியா? நீயும் உன் பிள்ளைகளுக்கும் கொடுத்துரு. நான் கருப்பசாமி எண்ணி மூணு மாதத்தில் பழையபடி உனக்கு எல்லாம் ஒன்று சேர்த்தி வச்சு எல்லாம் உனக்கு திருத்தி கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதுமா? அமைச்சு தரம்போ. ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு என்ன வந்து பாரு.
வரணும் சாமி.
கருப்பசாமி மறுபடி திருச்செங்கோடு போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோமானே, வாழ்க்கையிலையும் ஏமாந்துட்டான், வாழ்க்கையிலையும் ஏமாந்துட்டோம், தொழிலையும் ஒரே டார்ச்சர் இருக்கா இல்லையா? அதனால் கருப்பசாமி தொழிலில் இருக்கிற டார்ச்சரை சரி பண்ணி கொடுத்து உனக்கு மென்டல் டார்ச்சரை முதல்ல சரி பண்ணணும். அப்படி தானே? போய் காலில் விழுந்துட்டு வா, அதையும் பார்த்துட்டு வந்துடுறேன். அதே போல் கருப்பசாமி நீ எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கையில் வந்து ஓரளவுக்கு நம்ம ஜமாளித்து மேலே வந்துடுவோமா அப்படின்னா வாழ்க்கையில் என் கண்ணுக்கு ஒன்றுமே இல்லை, நம்ம சன்னியாசி வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டுருக்கோம். அப்படி தானே? அதனால் இருந்ததும் போச்சு, இனிமேல் இருக்கிற அளவுக்கும் என் கண்ணுக்கு எதுவுமே தென்படலை. அதனால் இன்னொரு ஆறு மாத காலத்துக்கு வாழ்க்கை பிரச்சனைக்கு வந்து எதுவுமே யோசிக்க வேணாம், வாழ்க்கைக்கு எதுவும் யோசிக்க வேணாம். அதே போல் தொழிலில் வந்து இப்போ ஆசாரியர் வேலை செய்யணும் அதானே? அதனால் வேலையில் எந்த இடைஞ்சலும் இல்லாமல் நல்லபடியாக வேலையும் கொடுத்து வருமானத்தையும் கருப்பசாமி உனக்கு கூப்பிட்டு கொடுத்து அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை இல்லாமல் உனக்கு சரி பண்ணி கொடுத்தா போதுமா? அமைச்சு தரவா கிட்டவா உனக்கு உள்ள பிரச்சனை தீரணும். இங்கே மண்டி போட்டுக்கோ, இந்த இதை குடி, இன்னிலிருந்து உனக்கு அந்த டிப்ரெஷன் வந்து இல்லை. அப்படி தானே? ஒரே குழப்பமாக இருக்கிறான், இருக்கிறோமா இல்லையா? குடி. நான் கருப்பசாமி இன்னையிலேருந்து உன்னோட குழப்பத்தை தீர்த்தாச்சு. வேலையிலையும் உனக்கு பிரச்சனை வராது. ஒரு பதிமூணு நாள் பொறுத்துக்க, பதிமூணு நாள்லேருந்து உனக்கு படிப்படியாக படிப்படியாக உனக்கு வேலையில் பிரச்சனை இல்லாமல் அமைச்சு கொடுத்துறேன். ஆறு மாதத்துக்குள்ளே உன் பிரச்சனை எத்தனையும் தீர்த்து கொடுத்துறேன். ஆறு மாதத்துக்கு அப்புறம் தான் என் குடும்பத்துக்கு வந்து வாழ்க்கைக்கு எதாவது நம்மளுக்காக தானாக தேடி ஏதாவது ஒன்று கஞ்சி காய்ச்சி ஒருத்தருக்கு அமையணும். இறந்தது டைவர்ஸ் ஆகி போயிடுச்சு, போயிடுச்ச போலியா? அதனால் நம்ம ஒன்று எதிர்பார்த்தா அதுவும் வந்து அமையலை. அப்படி தானே? அதனால் நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்தா போதுமா? ஒன்றை வந்து இருப்பிடத்தில் வச்சுக்க, ஒன்றை கொண்டுட்டு போய் பகுதி சாப்பிட்டு நாளைக்கு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. இன்றைக்கும் உன் வடிவாசலுக்கு வந்துடண்டாமான வர்ற அம்மாவாசைக்கு என்னை வந்து பாரு. எனக்கு ஒரு கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சு எனக்கு வந்து இடம் நல்லபடியாக விற்கணும், இடம் நல்லபடியாக விற்கணும். அதே போல் இருக்கிற பக்கம் எல்லாம் பிரச்சனை மேலே பிரச்சனை. அதனால் கருப்பசாமி தான் எனக்கு ஒரு நல்ல வழி அமைக்கணும். அதனால் என்னைக்கு தான் எனக்கு நல்ல காலம் வரும்னு எனக்கும் தெரியல, என்னைக்கு நல்ல காலம் வரும்னு எனக்கு தெரியல, உனக்கு தெரியுமா?
நீங்கள் தான் எனக்கு நல்லா
அதனால் உனக்கும் தெரியல. அதனால் கருப்பசாமி சரிப்பா, அதனால் கருப்பசாமி என்ன அப்படின்னு போய் போய் பார்த்ததில் எனக்கு வந்து இன்னும் ஒரு அறுபத்தி மூணு நாள் பொறுமையாக தான் இருக்கணும். உனக்கு அதுக்கு வேண்டி அறுபத்தி மூணு நாளைக்கு வந்து பணப்பிரச்சனை வந்து பொருளாதாரம் படிப்படியாக படிப்படியாக குறைச்சி கொடுத்துட்றேன். உனக்கு முழுசாக ஒரு வழியிலேருந்து வெளியில் ஏறணும் அப்படின்னா இன்னும் ஒரு எவ்வளோ நாள் சொன்னேன்?
அறுபத்தெட்டு நாள்.
அறுபத்தி மூணு நாள் நீ கொஞ்சம் பொறுமையாக இரு. நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி அதுலேருந்து கொஞ்சத்துக்கு கொஞ்சம் ரிலீஸ் பண்ணி கொடுத்து முதல்ல இருக்கிற பிக்கல் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் அமைச்சு கொடுத்துறேன். உனக்கு வாய்ப்பு நிறைய கொடுத்தேன், சரியா? வருமானத்தையும் கொடுத்தேன், காசுன்னு பார்க்காத அளவுக்கு அள்ளி இறைக்கிற அளவுக்கு உனக்கு கொடுத்தேன். நீ இப்போ எல்லாம் கொடுத்துவிட்டு ஏமாந்து போய் நின்று கடைசியாக வந்து அப்போல்லாம் தலைகால் புரியாமல் நீ ஆடுன.
எல்லாத்துக்கும் நிறைய செஞ்சு
நான் அதெல்லாம் கேட்கல. உனக்கு நீ சேஃப்டி பண்ணி வச்சுருக்கணும். நான் கொடுத்ததை கொடுத்தேன், கொஞ்சத்தை கொஞ்சமாவது கொடுத்துருக்கணும்.
ஆமாம்,
நீ எல்லாத்துக்கும் கொடுத்து அப்படின்னு சொல்லி எல்லாம் இப்போ எல்லாத்துக்கும் கொடுத்தவக்க நீ திருப்பி வாங்கிரு பார்ப்பான்.
கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
அதைத்தான் நானும் சொன்னேன். அதனால தான் கஷ்டம்னா என்னன்னு தெரியணும். அதுக்குத்தான் கொஞ்ச நாள் சுத்த விட்டுருக்கேன், சரியா?
சரி,
நீ கேட்டதையும் நான் கொடுத்தேன்னு வச்சுக்குவேன், மறுபடியும் உனக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரியாது,
அது ஒன்று.
அப்படித்தானே? அதனால தான் கொஞ்ச நாள் நீ இன்னும் சீரழியணும் அப்படின்னு என் சகோதரன் சொல்கிறேன். அறுபது நாளைக்கு இன்னும் பண கஷ்டம்னா என்னன்னு தெரியணும்டா. நம்ம அத்தனையும் கொடுத்தோம். அத்தனையும் கொடுத்தப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அலாசு அலாசுன்னு அலாசி வேணுங்கிற பக்கம் எல்லாம் கொடுத்து கொடுத்து பகையாகி சண்டையாகி பிரச்சனையாகி இப்போ தெருவுக்கு வந்துட்டான். அதனால் இப்போ நம்ம காசு நம்மளுக்கே உதவி இல்லை, அதானே?
ஆமாம்
அதனால் நமக்கு ஆதரவும் யாரும் கிடையாது.
ஆமாம்
அதனால் நான் கருப்பசாமி நிற்கிற இடத்த எல்லா இடமும் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். அதுக்கு ஒரு பதிலும் கிடைக்கல.
ஆமாம்
அதனால் அறுபது நாள் நீ சுற்றித்தே ஆகணும். அறுபது நாளைக்கு அப்புறம்தான் நீ நினச்ச மாதிரி மூணு நாள் ஒரு மாற்றம், அறுபத்தி மூணு நாள் ஒரு மாற்றம், மாற்றத்தை கொடுத்து அதுக்கப்புறம்தான் உனக்கு மறுபடி இன்னொரு வாய்ப்பு, பணத்துக்கு செலும்பாக இருக்கிற அளவுக்கு இன்னொரு வாய்ப்பு உனக்கு உருவாக்கி தரேன். இதில் முடிஞ்சால் நீ வச்சு காப்பாற்றிக்கணும். அப்படி காப்பாற்றிக்கல அப்படின்னா ஒரு வருஷத்துக்குள்ளே உனக்கு வருமானத்தை கொடுத்துறேன். வச்சு காப்பாற்றிட்டீன்னா நீ காலத்துக்கும் பிரச்சனை இல்லை. அதனால் எனக்கு வந்து வாரிசு எதுவும் இல்லை. அதனால் நம்ம வந்து கூட சகோதரி தான், அப்படி தானே அப்படின்னு சொல்லி பூரா அவ எனக்கு மறுபடியும் செஞ்சு விட்டு எனக்கு வந்து ஒன்றுமே இல்லை சாமின்னு என்னை வந்து கேட்டுறக்கூடாது.
ஆமாம்,
செய்ய வேண்டான்னு சொல்லலை, சரியா? முழுசாக கொடுத்துடணும்னு சொல்லலை. உனக்கு நீ சேஃப்டி பண்ணி வச்சுக்க, சரியா?
சரி.
கடைசி காலங்கள் வரைக்கும் உங்ககிட்ட தொங்கிட்டு இருக்கணும். அந்த அளவுக்கு இன்னொரு வாய்ப்பு நான் கருப்பம் கொடுத்து விட்றேன். அறுபது நாள் போராடித்தே ஆகணும். அது வரைக்கும் அமாவாசை பௌர்ணமிக்கு எனக்கு மாலை கொடுத்துட்டே ஆகணும்.
அந்த அறுபது நாள்
உனக்கு மாலை கொடுக்கறதுக்கும் கூட உனக்கு கஷ்டத்தை கருப்பம் கொடுத்து தான் தீருவேன். கடைசி நேரத்தில் ஒரு போராட்டத்தில் ஜெயிக்க வச்சு மாலை ஏதோ ஒரு ரூபத்தில் கொண்டாந்து கொடுத்துரு. அறுபது நாள் முடிச்சுட்டு அறுபத்தி மூணாவது நாள் மூணு நாளில் அதுக்கப்புறம் கருப்பசாமி உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து உன்னை நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்துறேன். அதுக்கு முன்னாடி என்ன கேட்டாலும் ஒரு ஆறுதல் வார்த்தை தான்டா மானே.
அந்த வீட்டுக்கு வீட்டுக்கு
நான் அதைத்தான் இப்போவே சொல்லிட்டேன். நான் வந்து அதுக்கு வழி அமைச்சு கொடுத்துறேன்னு சொல்லியிருக்கேன், சரியா? ஆனால் அறுபத்தி மூணு நாளில் நான் சொன்ன மாதிரி பார்ட்டி வரேன், தொண்ணூற்றி ஏழுக்கு வந்துடும், நீ முடிச்சிடலாம், சரியா? தொண்ணூற்றி ஏழுக்கு நீ ஒன்றுக்கு மேலே எதிர்பார்க்க வேண்டாம்.
நான் இருக்கு எனக்கு அன்னைக்கு
அதனால் தொண்ணூற்றி ஏழுக்கு வந்துடும். நான் அதை விட்டுரு, சரியா?
அது
அதை வந்து பண கஷ்டம் அறுபது நாள் கொடுத்தே தீருவேன். மனசும் குழப்பத்தோடு தான் இருந்தாகணும்.
நீங்கள் வார்த்தை என்னை கூட்டிகிட்டு வந்துட்டு
நான் தான் சொல்லிட்டேனே, நீ அது வரைக்கும் மனசை தளர விடாமல் கருப்பசாமி செத்தாலும் பொழைச்சாலும் நீ தான் அப்படின்னு எங்கள் காலடி வந்து விழுந்துரு. அறுபத்தி மூணு நாளில் பழையபடி இன்னொரு வாய்ப்பு கொடுக்குற ஒரு வருஷத்துக்குள்ளே நீ மேடேறி ஒடியாந்துடலாம். யார் யார் வேண்டான்னு வெறுத்து கொடுக்குறாங்களோ அத்தனை பேர்த்து முன்னாடியும் உன்னை ஜெயிக்க வச்சு கொடுத்துட்றேன் கருப்பசாமி. அதுக்கப்புறம் மறுபடியும் என்னையும் மறந்துடக்கூடாது, அதே மாதிரி வந்த வழியையும் மறந்துடக்கூடாது.
நான் உயிரோட இருக்க வரைக்கும் இருந்துட்டு இருக்கிறேன்.
நான் சொல்ல வேண்டியது என் கடமை, அதுக்கப்புறம் உன் விருப்பம்.
நான் உயிரோட அந்த
இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிட்றமானே.
நகைக்குங்க
நான் தான் சொல்லிட்டேனே, இந்த இடத்துக்கு மட்டும்தான் உத்தரவு. அறுபத்தி மூணு நாளுக்கு விட்டுரு, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துருவோம்.
அம்மனும் நாகனும் இன்னும் கட்டில் தான் இருக்கா என்ன?
சாமி எனக்கு பரவாயில்ல.
சாமி அம்மனும்
நான் தான் ஒரே பேச்சு, அறுபத்தி மூணு நாள் கஷ்டம்னா என்னென்னு தெரியணும். இன்னொரு வாய்ப்பு கொடுத்துருக்கேன். அறுபத்தி மூணு நாள் எல்லா கஷ்டமும் வரும், அதையெல்லாம் தாண்டி என்னை வந்து பார். அறுபத்தி மூணு நாள் உன்னை படியேற்றி விட்டுறேன்.
நீங்கள் என்ன கஷ்டமாக இருந்தாலும் சரி
பழைய நிலைமை உனக்கு நான் எப்படி வச்சிருந்தேன் நீ சொல்லு.
நல்லா வச்சுருந்தீங்க.
பணம்னா தெரியாது, அந்த அளவுக்கு வச்சிருந்தோம்ல.
கஷ்டம்னே என்ன எனக்கு தெரியாது.
அப்போ நீ வச்சு காப்பாற்றி இருந்திருக்கணும்ல.
ஆமாம்
அதனால தான் ஒரு வாய்ப்பு இன்னும் சீரழியணும் அறுபது நாளைக்கு அப்படின்னு என் சகோதரன் சொல்லிட்டேன். அவன் பேச்சை மீறி நான் எதுவும் பேச முடியாது. அதனால் ரெண்டு மாதம் அதுக்கப்புறம் எனக்கு மறு பழையபடி ஒரு வாய்ப்பு அமைச்சு தரம்போ.
யார் இவங்களுக்கு செய்வனை செய்ய சித்து வேலை யாரும் செய்கிறாங்களா?
இப்போ நீ அதை சொன்ன மாதிரி நீ போய் என்னடா பண்ணுவேமானே?
இல்லை, அவங்களுக்கு குழப்பத்திலே நைட்டு போதும் தூங்குறது இல்லை.
இப்போ அந்த குழப்பம் இன்னும் அறுபது நாளைக்கு வரும்னு இப்போ சொல்லியிருக்கேன். திருப்பி என்கிட்ட கேள்வி கேட்கக்கூடாது.
அவங்க நைட்டு
எனக்கு திருப்பி கேள்வி கேட்டால் பிடிக்காத விஷயமே அது ஒன்று தான். நான் சொல்கிறத மட்டும் நீ கே, நீ நினச்சது போல் படியேற்றி விட்டுற.
சரி, அது
இப்போ அவன் பக்கத்து வீட்டில் வந்து நகை திருட்டு போயிடுச்சு, உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்ட்டான். கொடுத்துட்டேன்னு சொன்னானா இல்லையா? இப்போ நகை அவள் கொடுக்க முடியாதுன்றான். நீ போய் என்ன பண்ணுவ?
ஒன்றும் பண்ண முடியாது.
மறுபடியும் என்கிட்ட ஒடியாரணும், அப்படி தானே? அதைத்தான் சொன்னேன், உனக்கு பிரச்சனை அறுபது நாள் பொறுமையாக இருக்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி நீ என்ன பண்ண முடியும் உன்னால் போய்? அதனால் நான் கொடுக்குற கனியை மட்டும் பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. அறுபது நாளைக்கு நான் சொன்ன டைமுக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ, எல்லாம் முடிச்சு கொடுத்துறேன்.
அது நீங்கள் தான் கூட்டிகிட்டு வரணும். என்னால் வர முடியாதுங்கிறீங்களா?
நான் தான் சொல்லிட்டேனே, கடைசி நேரத்தில் போன பௌர்ணமிக்கும் கூட உனக்கு கடைசி நேரத்தில் உதவி பண்ணேன், அதே போல் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன்.
நீங்கள் தான். எனக்கு அது
சாமி மறுபடி வழக்கடி பத்ததில் கெட்டிச்செவியூர் வச்சு கண்ணாடி கழட்டுற மனம் இதை கொண்டு அப்படியே அதில் ஊற்றிட்டோம். இத்தனை நாளாக எகுத்து பேச முடியல. அவளாக வந்துடுவா, அவளாக கத்துவா, அவளாக போயிடுவா, அப்படியே இல்லையா? அதனால் இன்னையிலேருந்து ஒரு முடிவு பண்ணிடுவோம், சரியா?
நல்லபடியாக எனக்கு வேணாம் அப்படின்னு அடுத்த மூணு மாதத்தில் கையெழுத்து போட்டுருவான். அப்படி அமைச்சா போதும்ல? நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். எனக்கு தடை பிரச்சனையும் சரி பண்ணி கொடுத்துறேன், அந்த வேலை பிரச்சனையும் பண்ணி கொடுத்துறேன். நீ வந்து இட பிரச்சனையும் உனக்கு தீர்த்து கொடுத்துறேன். அதே போல் என் சகோதரன் அங்கே தான் இருக்கேன். அதனால் வந்து அவனை திருப்பி கொடுக்குறதுக்குள்ள வாய்ப்பு இல்லை. நீ பாங்க அங்கேயே வச்சு நீ இருக்கிற காலங்கள் வரைக்கும் உன்னால் முடிஞ்சதை நீ செய். நான் கருப்பன் உன் சப்போர்ட்டு, என் சகோதரன் நானும் உனக்கு முழுசாக இருக்கேன். உன்னோட சமுதாயத்துக்காரர் யாருமே இல்லை, பக்கத்தில் நாலு பேர் மட்டும்தான் இருக்க, மற்றவெல்லாம் வேறு சமுதாயம் தான் இருக்குது. எதுவாக இருந்தாலும் கருப்பசாமி ஏறி என்னோடய வெள்ளை குதிரையில் உனக்கு அங்கேயே நான் வந்து நிற்கிறேன். அதனால் பயப்படாமல் இரு. உனக்கு கூடவே இருந்து எல்லா பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து, பையனோட வாழ்க்கை இப்படி ஆகிப்போச்சு, என் பிள்ளையோட வாழ்க்கை இப்படி ஆகிப்போச்சு, அதனால் உனக்கு நான் சுத்தம் பண்ணி கொடுக்கறது தான் உன்னோட இருப்பிடத்துலேருந்து எனக்கு குடிக்க தண்ணி கொண்டு வரானு கொண்டாந்து கொடுத்துட்டீல, இன்னையோட உன் பிரச்சனையை நான் தீர்த்து கொடுத்துறேன். அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் எனக்கு மாலை பாட்டிலும் வாங்கிட்டு வந்துடும், கூடவே வரும்போது.